தமிழகத்தில் இருக்கக்கூடிய 7500 தனியார் பள்ளிகளில் 1,10,000 இடங்கள் வந்து RTE, அதாவது ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் 2009 கீழே 25% வந்து இடஒதுக்கீடு வந்து வழங்கியிருக்காங்க. இந்த இடஒதுக்கீடின் கீழ் சேர்க்கக்கூடிய கேண்டிடேட்ஸ், அதாவது யாரெல்லாம் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் இருக்காங்களோ அவங்களாம் அப்ளை பண்ணிங்கன்னா ப்ரைவேட் இன்ஸ்டியூட்ஸ், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் ஸ்கூலில் ஃப்ரீயாக எந்தவித கட்டணமும் இல்லாமல் எல்லா சலுகைகளும் பெற்று எல்கேஜிலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் ஃப்ரீயாக வந்து படிக்கலாம். அதற்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மே 20ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பம் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்றதையும் செப்பரேட் வீடியோ இருக்குது. இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 400 கோடி வந்து தமிழக அரசு ஒதுக்கி.